பக்ரீத் பண்டிகையை ஒட்டி கோவையில் ஒரு பிரிவை சேர்ந்த இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இறைவனின் தூதரான இப்ராஹிமின் தியாகத்தை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடி வருகின்றார்கள். அதன்படி கோவை குனியமுத்தூரில் உள்ள ஆயிஷா மஹால் வளாகம் ஜாக் அமைப்பின் சார்பில் இஸ்லாமியர்கள் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடினர். இதையொட்டி கோவையில் பல்வேறு இடங்களில் உள்ள மசூதிகள், திறந்தவெளி மைதானங்களில் ஜாக் அமைப்பின் சார்பில் தொழுகை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தொழுகை முடிந்ததும் ஒருவருக்கொருவர் கட்டிப்பிடித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த தொழுகையின் போது இஸ்லாமியர்கள் புத்தாடை அணிந்திருந்தனர். பின்னர் இப்ராஹிமின் தியாகத்தை நினைவுகூரும் வகையில் வீடுகளில் ஆடு மாடு ஆகியவற்றை பலியிட்டு அவற்றை 3 பங்காக பிரித்து அதில் ஒரு பங்கை நண்பர்களுக்கும் மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் மூன்றாவது பங்கை தங்களுக்கும் எடுத்துக்கொண்டனர்.